சங்கரேஷி ஜி எஸ் சங்கரேஷி என்று சொல்லக்கூடிய ஒரு முன்னாள் நீதிபதியாக இருந்தவர் என்பதனால் ஆதரவு அளித்திருக்கிறாரா என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது இவிஎம் முறைக்கு பதிலாக மீண்டும் வருகிறதாவாக சுற்று முறை கர்நாடகாவில் என்ன நடக்கிறது மாநில தேர்தல் ஆணையருக்கு அடுத்தடுத்து நெருக்கடிகள் வருமா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்கரலின் செய்தி தொகுப்பு கடந்த ஒரு நான்கு நாட்களாக திரும்ப திரும்ப பேசுபொருளா போயிட்டு இருந்த ஒரு விஷயம் அது இன்றைக்கு தேசிய அளவில் கவனம் பெற்றிருக்கிறது கர்நாடகால சித்தராமையா அவர்கள் கேபினட்டை கூட்டி அவங்களுடைய அமைச்சரவை ஒரு ரெசல்யூஷனாக அவங்க பாஸ் பண்றாங்க அதாவது ஒரு முடிவை அவங்க எடுத்து பரிந்துரையாக மாநில தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புகிறார்கள் இவிஎம் முறை வேண்டாம் மக்களுக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லை மிக சமீபமா நம்ம பார்த்தோம் கர்நாடகாலதான் மகாதேவபுரா தொகுதியை ராகுல் காந்தி எடுத்து வாக்கு திருட்டு அப்படிங்கிற விஷயம் எலக்டோரல் ரோல் மேனிப்புலேஷன் பல விஷயங்களை பேசினாரு இன்னைக்கு அது மிகப்பெரிய அளவுக்கு வெடித்து இந்தியா முழுக்க பேசுபொருளா மாறி இருக்கு அப்ப அதன் அடிப்படையில இருக்கும்போது ஈவிஎம் மெஷின்ல கூடுதலா இதன் மீதான அந்த விஷயத்த கையில் எடுக்கணும் என்று சித்தராமையா கையில் எடுக்கிறார் தேர்தல் ஆணையம் அங்க பாத்தீங்கன்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் இருக்கிறது இந்த உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கடைசியாக தேர்தல் நடந்தது பத்து ஆண்டுகளாக தேர்தல் நடக்கல அதுக்கு பல காரணங்கள் இதற்கு முன்பாக இருந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்டே ஒரு கவர்மெண்ட்டை கவுத்துட்டு திரும்ப வந்து போய் கூட்டணி மாறி இப்படி எல்லாம் ஒரு அசாதாரணமான சூழல் இருந்தது வந்த அரசுகளுக்கும் நம்பிக்கை இல்லை நம்ம ஆரம்பிச்சு தோத்துட்டோம்னா என்ன ஆகுது அப்படிங்கிற வகையில அவங்க எலெக்ஷன் நடத்தாமலே போனஞ்சு வருஷம் ஓட்டிட்டாங்க இப்ப அதற்கு தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு வரக்கூடிய புருகத் பெங்களூரு மகாநகர பாலிக்கை பிபிஎம்பி அங்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி அந்த அமைப்புக்கான தேர்தலை நிச்சயமாக வாக்குச்சீட்டுல தான் நடத்தணும்னு போனதும் இன்றைக்கு தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய திரு ஜி எஸ் அவர்கள் அதை பரிசீலித்து செய்தியாளர்களிடம் பேட்டி கொடுத்திருக்கிறார் நம்ம என்னுடைய ஹெட்லைன்ஸை பார்க்கிறோம் இவிஎம்ஸ் அவுட் மெஷினை நாங்க தள்ளி வெளியே வைக்கிறோம் பெங்களூரு சிவிக் போல்ஸ் டு யூஸ் பேலட் பேப்பர் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் மாநில தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடியவர் வரக்கூடிய ஓ நகர்புற தேர்தலை நாங்கள் வாக்கு சீட்டின்படி பழைய முறையில் தான் நடத்த போகிறோம் என அறிவித்திருக்கிறார் என்பது டெக்கான் ஹெரால்டு விரிவான கட்டுரையாகவே போட்டிருக்கிறார்கள் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதுல வெளிப்படை தன்மை இல்லை டிரான்ஸ்பரன்சி லேக் ஆகுதுங்கிறத வச்சு கேபினெட் ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுது நீங்க கவனிச்சீங்கன்னா எப்பயுமே ஒரு கேபினெட் ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கு அதை ஒரு சஜஷனாதான் பரிந்துரையாதான் அவங்க அனுப்ப முடியும் தேர்தல் ஆணையம் அதற்கு கட்டுப்பட்ட அமைப்பு கிடையாது மாநில தேர்தல் ஆணையம் அதை எடுக்கலாம் எடுக்காம போகலாம் அவங்களுடைய பிரராகிய மாதிரி போயிடும் இது தொடர்பாக உச்ச நீதிமன்றமே ஏற்கனவே பல வழக்குகள் வந்துருச்சுன்னு சொல்லலாம் பட் இதை தாண்டி ஜி எஸ் சங்கரேஷ் அவர்கள் சொல்லி இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா அதனுடைய பேக்ரவுண்டுக்கு நம்ம போனோம்னா இதை பொலிட்டிக்கலா அடுத்து பாஜக எப்படி நகர்த்தும்ங்கிற கேள்வியிலிருந்து நான் அதை பார்க்க விரும்புறேன் இவர் மாநில தேர்தல் அதிகாரியாக இவரை நியமித்தது இப்ப இருக்கக்கூடிய சித்தராமையா அரசு தான் அதனால அவர் அதை ஏத்துக்கிட்டார் என்பது போன்ற கடுமையான சார்பு நிலை குற்றச்சாட்டுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏன்னா ஜி எஸ் சங்கரேஷ் அவர்கள் ஒரு முன்னாள் நீதிபதி அப்படிங்கறதான் ஹைலைட் இன்றைய தேர்தல் ஆணையர் இதற்கு முன்னால் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக மாவட்ட நீதிபதியாக அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது அடிக்கோடு அவரை முதல்ல எங்க போட்டாங்க அப்படின்னா இதற்கு முன்பாக பேக்வர்ட் கமிஷனுடைய தலைவராக அவரை கர்நாடகாவில சித்தராமையா கவர்மெண்ட் போடுறாங்க அதற்கு பிறகு அதை வாபஸ் வாங்கிட்டு இமீடியட்டா எலெக்ஷன் நடத்தணும்னு ஒரு வழக்கு போய் ஐந்து ஆண்டுகளாக எலெக்ஷன் நடத்தாம இருக்குங்கிற விஷயம் வந்த பிறகு எலெக்ஷன் நடத்தணும்னு உச்ச நீதிமன்றம் உத்தரவிடுகிறது அதற்கு பிறகு இங்க வந்து தேர்தல் ஆணையருக்கான விஷயங்கள் வரும்போது மாநில அரசு ஐந்து ஆண்டுகளில் அவரை தேர்தல் ஆணையராக நியமிக்கிறார்கள் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் திரு சங்கரேஷ் அவர்கள் தான் தேர்தல் ஆணையராக மாநில தேர்தல் ஆணையராக இருப்பார் அப்படிங்கறத நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும் இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக மாறுகிறது ஒரு முன்னாள் நீதிபதிங்கிற முறையிலிருந்து இவிஎம்மின் மீது அவருக்கு ஒரு மாற்று பார்வை அப்படிங்கிறது இருக்கலாங்கிறத இன்னைக்கு அங்க கர்நாடகாக்குள்ளேயே விவாதமா மாறி இருக்கு நீங்க ரொம்ப பிளைனா சொன்னா அவங்க பதவி உள்ள போட்டாங்க அதனால அவங்க கவர்மெண்ட் உள்ள ரெசல்யூஷன் அவர் ஏத்துக்கிட்டார் என்கிற குற்றச்சாட்டை வரும் நாட்களில் அகில இந்திய அளவிலேயே பாஜக வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஏன்னா அமித்ஷா அவர்கள் இப்ப நீதிபதிகளை ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நேரடியாவே அவங்களுடைய எதுக்கு கலங்கம் கற்பிக்கிறது அப்படிங்கிறதும் ஏறத்தாழ பதினஞ்சுக்கும் மேற்பட்ட முன்னாள் நீதிபதிகள் அதை கண்டித்து உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வெளிப்படையாகவே அறிக்கை கொடுத்திருந்தார்கள் ஒரு கடிதம் போயிருந்ததுங்கிறதையும் பாக்குறோம் இன்றைக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்தல்ல எதிர்கட்சிகளுடைய கேண்டிடேட்டா நிற்கக்கூடிய சுதர்ஷன் ரெட்டியின் மீது நேரடியா இவருடைய தீர்ப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா நக்சல்களுக்கு ஆதரவாக இருந்தது என்று ஒரு ரொம்ப கடுமையான பொலிட்டிக்கல் சார்ஜ் அமைச்சர் வச்சது போல அடுத்த நிலைக்கு போனால் இது இப்போது இவரின் மீது யாரு இங்க தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய சங்கரேஷி அவர்களின் மீதே கூட பாஜகவினர் ஏதாவது ஒன்றை எடுத்து வருவதற்கு இப்போது வாய்ப்பு உருவாகி இருக்கிறதுங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அவர் சொல்றாரு டீலிமிடேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு இமீடியட்டா எலெக்ஷன்ஸ்குள்ள கொண்டு போயிடலாம் எலக்டோரல் ரோலை நாங்க தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை எப்படி இவிஎம் மெஷின் நம்மளுடைய இயந்திரம் வாக்குப்பதிவு இயந்திரம் இன்னைக்கு ஒரு அங்கமாக எலெக்ஷன்ல நமக்கு மாறி போச்சோ அதே போல பேலட் பேப்பர்ஸ் வாக்குச்சீட்டு முறையும் ஒரு அங்கமாக இருந்தது தான் அதை மாற்றுவதில் எந்த தயக்கமும் எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத அவரு வெளிப்படுத்துகிறார் இது ஒரு சேலஞ்சா இருக்குமா அப்படின்னு கேட்கும் கிராம பஞ்சாயத்துகள்ல இன்னமும் பேலட் பேப்பர்ஸ் தான் போயிட்டு இருக்கு நம்ம நகர்ப்புறங்களுக்கு அதை நகர்த்துறோன்னும் போது அதே இதுதான் ஜில்லா பஞ்சாயத்துலையும் தாலுகா பஞ்சாயத்துலயும் அதே மாதிரியான ஓட்டர்ஸ் தான் இருக்கிறாங்க அவங்க பழகிப்பாங்க நீங்க யோசிங்க ரூரல் ஏரியால இருக்கிற மக்களுக்கே எப்படி வாக்குச்சீட்டை பயன்படுத்த வேண்டும் என்கிற புரிதல் அறிவு இருக்கும் போது அர்பன் ஏரியான்னு போது அது இல்லாம இருக்குமா எப்படி நீங்க அப்படி சொல்ல முடியும் என்கிற கேள்வியை திரு நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி திரு ஜி எஸ் சங்கரேஷ் அவர்கள் மாநில தலைமை தேர்தல் ஆணையர் அந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார் சோ இது ஏன் இப்போது பாஜகவை கலக்கப்படுத்திருக்கிறதுங்கிறது தான் அடுத்த கேள்வி தேர்தல் ஆணையர் நியமனம் அப்படிங்கறதுல பாஜக எப்படி கையில் எடுத்ததுங்கிறத நம்ம பாக்குறோம் நேரடியாக அமித்ஷா அவர்களோடு உள்துறையில் இருந்த அவருக்கு கீழே செக்ரட்டரியாக பணியாற்றிய திரு கியானேஷ் குமாரன் இன்றைக்கு பாஜகவினுடைய பாஜக அரசால் பாஜகவினுடைய தேர்தல் ஆணையரனை கூட வச்சுக்கலாம் தேர்தல் ஆணையராக தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அவரை உள்ளே கொண்டு வருவதற்காக அதற்கு முன்பாகவே ஒரு சட்ட திருத்தத்தை பிஜேபி செய்தது முதல்ல ரெண்டு விஷயம் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் கொடுத்த ஐந்து நீதிபதிகள் அமர்வு இந்திய அரசமைப்பு அரசியல் சாசன அமர்வு கொடுத்த தீர்ப்பு தலைமை தேர்தல் ஆணையர் இல்லாத ஆணையர்களை தேர்ந்தெடுக்க பிரதமர் எதிர்கட்சி தலைவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்றிருந்ததை அதை காலி பண்ணிட்டு அதை தூக்கி கலைச்சிட்டு தலைமை தேர்தல் தலைமை நீதிபதியை நகர்த்திட்டு இவரு பிரதமர் மோடி அமித்ஷா அவர்கள் அவர் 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 நியமிக்கிற ஒரு கேபினட் மினிஸ்டர்னு அதை மாத்தினாங்க இது முத பாயிண்ட் அதற்கு பிறகு பாஜக அரசு தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை அவர் உள்ள கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பிச்சாங்க ஏற்கனவே அவர் எதுக்கு ராஜினாமா பண்ணாருன்னு தெரியாது நம்ம நினைக்கிறோம் தன்கர் அவர்கள் ராஜினாமாங்கிறது பெரிய அளவுக்கு பேசப்பட்டது அதுக்கு முன்பாக பல பேர் அப்படி ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கிறாங்க தேர்தல் ஆணையர்களுடைய ராஜினாமா தேர்தல் ஆணையருடைய அஹ் மகன் மனைவி அவங்களுக்கு இடி ரைடு விடுறது ஐடி ரைடு விடுறது சிபிஐ ரைடு விடுறது அவங்க தொழில போய் செக் பண்றது எல்லாம் பல வேலைகளை பண்ணி ராஜினாமா பண்ண வச்சிருக்காங்க ட்ராக் ரெக்கார்ட்ல பாக்குறோம் பாக்குறோம்ல இருந்ததுனால பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறுச்சு மற்றவர்களும் பொசிஷன்ல இருந்தவங்கதான் அப்ப அது ஒரு பக்கம் போச்சு அப்ப தேர்தல் ஆணையர் எப்படி போனாரு எப்படி உள்ள வந்தாருங்கிறது ஒண்ணுன்னா இரண்டாவது தேர்தல் ஆணையரை நீங்கள் மாற்ற முடியாது மாற்ற முடியாதுன்னா அவங்கள இப்ப அடி யார் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டியோ அவங்களால ரிமூவ் பண்ண முடியும் இன் ஜெனரல் என்ன பிரின்சிபல்னா யார் உங்களை நியமிக்கிறார்களோ அவர்களை உங்களுக்கு நீக்கவும் உரிமை உண்டு அப்படிங்கறது பெரும்பாலும் இருக்கும் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி கேன் டெர்மினேட் அப்படிங்கிறது நீங்க தேர்தல் ஆணையரை நீக்க வேண்டும் என்று சொன்னால் இந்திய நாடாளுமன்றத்தை கூட்டி நாடாளுமன்றத்தில் அவர்கள் மீதான இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்து அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் பதவி பறிப்பு பதவி நீக்கம் வசோதா அதை கொண்டு வந்து விவாதிச்சு ஓட்டு போட்டு பெரும்பாலானவர்கள் வாக்களிக்கும் போது அவர் பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படையான தாற்பயம் இப்ப இது இந்த மாதிரி ஒரு சட்டத்தை எதுக்கு மாத்துறாங்க நாளை தேர்தல் ஆணையரை பதவி நீக்கணும் அப்படின்னா அதுக்கு யார் ஆளுங்கட்சியா இருக்கிறாங்களோ அவங்க நினைச்சா மட்டும்தான் நீக்க முடியும் இது ஏற்கனவே நியமனத்திலையும் பிஜேபி கண்ட்ரோல் எடுத்துருச்சு மோடி அமித்ஷா அவர்கள் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க இப்படியான சூழல் இருக்கிறது இதற்கு பிறகு உங்களுக்கு என்ன லிங்க் இருக்கு அப்படின்றது வெளிப்படையா நம்ம பார்த்தோம்னா தொடர்ந்து பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசக்கூடிய பேச்சின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது நீங்க கேள்வியே பாஜகவினுடைய முன்னாள் அமைச்சர் அனுராக் தாக்கூர் குறித்து கேள்வி எழுப்பினால் நெக்ஸ்ட் கொஷின் என்று சொல்ற இடத்துக்கு தான் தேர்தல் ஆணையர் இருக்கிறார் கேள்விக்கு பதில் சொல்ல முடியல நீங்க இப்போதைக்கு ரெண்டு பேருக்கு அவங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க ரெண்டு பேர்ல நிறைய பேருக்கு அனுப்பியிருக்காங்க அங்க எதிர்கட்சியில ஒண்ணு தேஜஸ்வி யாதவ் அவருக்கு ரெண்டு தொகுதியில ஓட்டருக்கு ஐடி வச்சிருக்காரு அப்படின்னு அவர் அவருக்கு இது போச்சு அதே போல பாத்தீங்கன்னா பவன் கேராக்கு அப்படிங்கிறது போச்சு இதே மாதிரி பாஜக தரப்புல இருக்கிறவர்கள் அந்த மாதிரி ரெண்டு நம்பர் இருக்கு என்று பொதுவெளியில் எடுத்து போடப்பட்டதற்கு இன்றைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பல ராகுல் காந்தி கொண்டது இந்த ஒரு லட்சத்தி பத்தா ஒரு லட்சத்தி இருநூத்தி ஒன்பது போலி வாக்காளர்கள் மகாதேவ்புரால ஓட்டு திருட்டுக்கு சொன்னார் இல்லையா அவங்க எப்பிடிக்கு நம்பர்லாம் மூணு நாலு அஞ்சு எல்லாம் வச்சுருந்து அந்த ஃபேக் ஐடஸ் ஏறது ஃபேக் ஐடிஸ் அப்படிங்கிறது டூப்ளிகேட் ஐடிஸ் ரெப்பிடேட்டிவ் ஐடிஸ் பத்தாயிரத்துக்கு மேலே இருந்தாங்க அவங்களில் ஒருத்தருக்கு கூட இப்போ வரைக்கும் இவங்க நோட்டீஸ் அனுப்பல இப்படியாக பலதும் இருக்கிறது அடுத்தது போனோம்னா ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்சாரா இவங்க சீட்டிங் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி ஆளை சேர்த்துட்டாங்கன்னு ராகுல் காந்த எழுதி கொடுங்க நீங்க எனக்கு அண்டர்டேக்கிங் கொடுங்கன்னு மிரட்டுகிறது தேர்தல் ஆணையம் அதே ஸ்டேட்மெண்ட் அனுராக் தாக்கூர் சொல்லுகிறார் அவர் என்னன்னு சொல்றாரு மு க ஸ்டாலின் இப்படிதான் ஆளை சேர்ந்து ஜெயிச்சிட்டாரு முதலமைச்சராகவே அவர் இன்னைக்கு ஆனாருன்னா அவர் சீட்டிங் பண்ணி தான் ஜெயிச்சாருன்னு சொல்றாங்க அவர்கிட்ட அண்டர்டேக்கிங்க ஒரு வாரத்துல கொடுக்கணும்னு தேர்தல் ஆணையம் ஒரு ட்வீட் ஒரு மெசேஜ் ஒரு அறிக்கை எதையுமே வெளியிடல அப்படிங்கறத பாக்குறோம் அப்ப முற்று முழுக்க தேர்தல் ஆணையம் இன்றைக்கு ஒரு சார்பிலையோட அந்த பக்கம் போயிருக்கு இந்த பக்கம் கர்நாடகால மாநில தேர்தல் ஆணையர் இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்டை கொடுத்திருக்கிறார் இப்ப இதுக்கு எதிர்வினை என்னவாக இருப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுங்கிற வர இருக்கு தேர்தல் ஆணையர் அவரை நேரடியா பொலிட்டிக்கலி பார்த்தா பாஜக அவரை கொண்டு போய் ஆளுங்கட்சியோட இணைத்து காங்கிரஸோடு இணைத்து அவர் காங்கிரசினுடைய கையாளாக செயல்படுகிறாருன்னு ஒரு சார்ஜ் வைக்க போறாங்க தேர்தல் ஆணையர் வெளியில வந்து டிஃபன் பண்ணிக்க மாட்டாருன்னு நம்ம நம்பலாம் ஏன்னா அவர் மாநில தேர்தல் ஆணையரா இருக்கிறாரு பொலிக்கல் அப்படி ஒரு கலர் கொடுக்கறது முன்னாள் நீதிபதியாக இருந்தவர் அவருடைய தீர்ப்புகள் தோண்டி எடுக்கப்பட்டு பெய்டு ட்ரோல்ஸ் மூலமாகவோ இல்ல பிஜேபி ஐடி அமித் மாலையோ அடித்து எடுத்துட்டு வந்து போடுற போடவும் வாய்ப்பு இருக்கிறது அது ஒரு பக்கம் அதாவது இவிஎம் மிஷின் வேண்டாம்னா பிஜேபிய பதறுதுங்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு சுப்பிரமணியன் சாமி அவர்களே இவிஎம் மேல கேஸ் போட்டு இருக்காரு கடந்த காலத்துல போட்டு அவர் பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொன்னாரு என்ன சொன்னாரு இதெல்லாம் அங்க வெளிநாட்டுல ஜப்பான்னு வேற இடத்துல உற்பத்தி பண்ற இடத்துக்கே நான் போனேன் அந்த சிப்பை பத்தி எல்லாம் விசாரிச்சிருக்கேன் அதெல்லாம் உள்ளுக்குள்ள பண்ண முடியும்னு பேசின ஒரு காலத்துல தான் சுப்பிரமணியன் சாமி அத நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கலாம் இவிஎம் வேண்டான்னா பிஜேபி எங்க பதறது தேர்தல் ஆணையருக்கு விமர்ச்சா பிஜேபி தியரி தொடர்றதற்கான வாய்ப்பாக இருக்கிறது இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் மேல இருக்கக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையம் அவருக்கு ஏதாவது விளக்கம் கேட்டு அல்லது அவருக்கு சம்மன் பண்ணி வர சொல்லி உரையாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இது ஒண்ணு அடுத்த கட்டமா போறாங்க அப்படின்னா அவருக்கு ஏதாவது அந்த பண்ணி ஆண்டுகள் மாநில அரசு நியமனம் செய்திருக்கிறது அவருக்கு ஒண்ணு சட்ட அதிகாரபூர்வமாகவே அங்க இருந்து கடிதம் வரலாம் தான் நடத்தணும் நீங்க போக போகக்கூடாது என்று கடிதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அடுத்து நகர்த்தணும் அப்படின்னா உடனடியாக தேர்தல் ஆணையம் ரகசியமாக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது எப்படி சிசிடிவி நாற்பத்தஞ்சு நாள் ஆனா நாங்களே அழிச்சிருவோம் யாருக்கும் தெரியாம அவசர அவசரமா உள்ளுக்குள்ள ஒரு சட்ட திருத்தத்தை மாத்தி கொண்டு வந்தாங்க இல்லைங்களா அதெல்லாம் இன்டர்னல் விஷயம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை இப்படியான விஷயங்கள் அதே போல இனிமேல் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இல்ல இன்னும் அதுக்கு இன்டீரியரா ரூரல்ல இருக்கக்கூடிய இடத்துல வாக்குச்சீட்டு முறை பஞ்சாயத்து தேர்தலுக்கு கூட கிடையாது அதுலேயும் இவிஎம்ஐ கொண்டு வரோம் என்று ஒரு சட்ட திருத்தத்தையே செய்து இதை காலி பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இவரின் மீது பாஜக ஒருவேளை நம்ம இம்பீச்மெண்ட் அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்திருக்காது ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனுக்கு அப்ளை ஆகும் பட்சத்தில் ஒரு தீர்மானத்தை கர்நாடக சட்டமன்றத்திற்குள் கொண்டு வந்து பாஜக பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பிஜேபி என்னெல்லாம் மேல அது அதனையும் காங்கிரஸ் இங்க அவங்க சபாநாயகரை வச்சு செய்வதற்கான வாய்ப்பாகத்தான் அது மாறும் எப்படியானாலும் சரி தேர்தல் ஆணையர்கள் அரசியல் ரீதியிலான வாத பிரதிவாதங்களுக்குள்ளும் தர்கங்களுக்குள்ளும் போய் ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பேசப்படுவது என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல மக்கள் இந்த அமைப்பு முறையின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை மிகப்பெரிய அளவுக்கு சீர்குலைக்கும் அப்படின்னு வேண்டி இருக்கிறது இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது இதுல இதை எதிர்த்து வழக்கு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படி போனா உச்ச என்ன சொல்லும் இப்படி பலவிதமான விதமான தொக்கி நிற்கிறது ஆனால் திரு ஜி எஸ் சங்கரேஷி அவர்களுடைய இந்த அறிவிப்பு செய்தியாளர் சந்திப்பு என்பது தேசிய அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கி இருக்கிறது என்பது மாத்திரம் இப்போதைக்கான நிதர்சனம் கூடுதல் அப்டேட்ஸோடு நம்ம விரிவா அடுத்த காணொலியை சந்திக்கலாம்